சிம்ரன் இல்லாம ஊரே வெறிச்சு கிடந்துச்சு. ஒரு மாசம் ஆயிட்டு இப்பதான் வந்திருக்கா. நல்லா நிறைஞ்சாப்புல இருக்கு. சிம்ரன், வெளிநாடு சுத்தி பார்த்த அனுபவம் எல்லாம் எப்படி இருந்துச்சு?
அது நல்லா இருந்துச்சு. எல்லா இடத்தையும் நல்லா ஆசையா சுத்தி பார்த்தோம். ஆனா போக போக போர் அடிக்க ஆரம்பிச்சிட்டு நாங்க ரெண்டு பேரும் மட்டுமே சுத்திக்கிட்டு அலைஞ்சோம்ல, அதான் நல்லாவே இல்லை. நீங்க எல்லாரும் இருந்திருந்தா ரொம்ப ஜாலியா இருந்திருக்கும். அதுக்குன்னு ஹனிமூன் போகும்போது எல்லாரும் சேர்ந்தா போக முடியும். நீங்க ரெண்டு பேரும் தனியா தானே போய் ஆகணும். சரி, எப்படியோ ஒரு வழியா போயிட்டு வந்து சேர்ந்துட்டோம்ல, இனிமே பொழப்ப பார்க்க வேண்டியதா.
எப்படித்தான் இவளுக்கு மட்டும் இவ்வளவு சந்தோஷமா இருக்காளுகளம்மா. சிம்ரன், நீ வாங்கிட்டு வந்த அந்த குக்கு கடிகாரம் இருக்குல்ல, அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. நான் எங்க வீட்டுல மாட்டி வச்சுட்டேன். அது நல்ல ஒரு மணி நேரத்துக்கு ஒரு தடவை குக்கு குக்குன்னு வந்து கத்துது. என்ன அழகா இருக்கு. என்னது குக்கு கடிகாரமா? ஆமாட்டி, எனக்கும் ரொம்ப பிடிச்சிருக்கு. நானும் எங்க வீட்டுல நல்லா மாட்டி வச்சுட்டேன். சூப்பரா இருக்கு.
எனக்கெல்லாம் இவ வாங்கிட்டு வந்த Dress ரொம்ப பிடிச்சிருக்குப்பா. நான் போட்டு பார்த்தேன், நல்லா சூப்பரா இருந்துச்சு.
அட கடவுளே, இவ ட்ரெஸ் எல்லாம் வாங்கிட்டு வந்தாளா?
ஆமாம் மாலாக்கா, நீங்கள் சொல்கிறது கரெக்டு தான். எனக்கும் அந்த ட்ரெஸ்ஸு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. நானும் போட்டு பார்த்தேன், நல்லா சூப்பராக இருந்துச்சு. நம்ம எல்லாரும் சேர்ந்து ஒரு நாளைக்கு அந்த ட்ரெஸ்ஸை போடுவோன்னே.
அப்போ எல்லாருக்கும் ட்ரெஸ் எடுத்துட்டு வந்திருக்காளே.
இவ எனக்கும் ஒரு ட்ரெஸ் எடுத்துட்டு வந்திருக்காட்டி, நான் எப்படி போட முடியும்?
ஏன் போட முடியாது அத்தை பாட்டி? எனக்கும் தானே எடுத்திருக்கா. நானும் ஒரு நாளைக்கு போட்டு பார்க்கலான்னு இருக்கேன். வேற யாரும் இருக்கா? நம்ம தானே இருக்கோம். ஒரு நாளைக்கு எல்லாரும் சேர்ந்து போட்டு வருவோம், சரியா?
ஆ சரி டி, ஒரு நாளைக்கு வேணா போடுவோம்.
அட கடவுளே, அழகில இருந்து கிளவி வரைக்கும் எல்லாருக்குள்ள ட்ரெஸ் எடுத்துட்டு வந்திருக்கா. நம்மளுக்கு தான் எடுத்துட்டு வரலையோ? எதுக்கு இவன் நம்மளுக்கு மட்டும் ஒண்ணுமே கொண்டு வந்து கொடுக்கல? இந்த லட்சுமி, இந்த ஒத்த ரோசா எல்லாரும் சேர்ந்து போன்லயே சொல்லியிருப்பாளுங்க, எங்களுக்கெல்லாம் எல்லாம் வாங்கிட்டு வா, அந்த செல்விக்கு மட்டும் ஒண்ணும் வாங்கிட்டு வராதுன்னு சொல்லியிருப்பாளுங்க. அதனாலதான் இந்த பிள்ளை நம்மளுக்கு ஒண்ணுமே வாங்காம வந்திருக்கு. ஏன் தான் இவளுகளுக்கெல்லாம் இந்த கெட்ட புத்தியம்மா? இவளுக்கு தனக்கு மட்டும் கிடைச்ச போதும்னு நினைக்காளுக. சிம்ரன், உங்க வீட்டுக்காரர் எப்படி இருக்காரு?
என்ன புதுசா உங்க வீட்டுக்காரன்னு சொல்லுவீங்க? நீங்க எப்பயும் போல அரேஞ்ச் மண்டையனே சொல்லுங்க.
ஏமா இருந்தாலும் கல்யாணத்துக்கு முன்னால அப்படி சொல்லிக்கிட்டு அலைஞ்சோம், இப்ப அப்படி சொல்ல மனசு வர மாட்டேங்குமா?
பரவாயில்ல பரவாயில்ல, நீங்க எதையும் பிரிச்சு பேசாதீங்க. நீங்க எப்பயும் போலவே இருங்க.
சரிம்மா. ஆரஞ்சு மண்டை எப்படி இருக்காருமா?
அவர் நல்லா இருக்காரு லட்சுமி ஆண்டி.
உங்க மாமியார் தான் பாவம், தனியா கடந்து புலம்பிக்கிட்டே கிடந்தாங்க.
அது சூர்யா இருந்தா தினம் அடிச்சுக்கிட்டு திட்டிக்கிட்டு அலைவாங்கல்ல, அவன் இல்லைன்னொன்னு அவங்களுக்கு ரொம்ப கஷ்டமா போயிட்டு போல. ஒத்தையில கிடந்தோன்னு அவங்களுக்கு எரிச்சலா இருந்திருக்கு. நாங்க வந்த உடனே மறுபடியும் திட்ட ஆரம்பிச்சிட்டாங்க.
எம்மாடி, நீ புது மருமகளாச்சே, உன்னையுமா திட்டுதாக?
அவங்களுக்கு புது மருமக பழைய மருமகெல்லாம் கிடையாது, எப்பவும் ஒரே மாதிரி தான் திட்டிக்கிட்டு அலைவாங்க.
அதெல்லாம் ஒரு ஜாலி டீ. வீட்டுக்குள்ள சந்தோஷமா ஜாலியாக சண்டை போட்டுக்கிட்டு வச்சுக்கிட்டு என்ன ஜாலியாக இருக்காங்க தெரியுமா? அதெல்லாம் ஒரு வாழ்க்கை, அதுக்கெல்லாம் கொடுத்து வச்சிருக்கணும். ஆமா இளிச்சாண்டி, வந்த உடனே உங்க வீட்டுக்கு ஓடுங்கன்னு விரட்டி விட்டுட்டாங்க.
ஏட்டி, நீ வெறும் வீட்டில் போய் என்ன செய்வ?
எனக்கு ஒரு வேலையும் செய்ய தெரியாது. மம்மி கேட்டாங்க வீட்டு வேலைக்கு ஆள் போடட்டான்னு. நான் தான் இருக்கட்டும் பார்த்துக்கிடுவோம்னு சொல்லியிருக்கேன். நம்மளால செய்ய முடியலன்னா போட வேண்டியதா. என்ன செய்யன்னு தெரியல. க்ளீன் பண்றதுக்காவது ஒரு ஆளை போடணும்ல. அவ்வளோ பெரிய வீட்டை நான் எப்படி க்ளீன் பண்ணேன்?
இவளுகளுக்கெல்லாம் நல்ல பொருள் வாங்கிட்டு வந்து கொடுத்துருக்காள்ல, அதனாலதான் இவளுகெல்லாம் இப்படி பேசுதாளுக. எம்மா என்னைய மட்டும் கலட்டி விட்டுட்டாளுகளே.
சிம்ரன், தலைவர் அண்ணாச்சிக்கு என்ன கிஃப்ட் வாங்கிட்டு வந்து கொடுத்தீங்க? அவருக்கு ஒரு ரோலக்ஸ் வாட்ச் வாங்கணும். அதுக்கு பிறகு மற்ற ஐட்டம்லாம் உங்களுக்கு வாங்கணும்ல. அதே தான், அவருக்கு ட்ரெஸ் கிடையாது. டிவியில படத்துல எல்லாம் ரோலக்ஸ் வாட்ச் ரோலக்ஸ் வாட்ச்னு சொல்லுதாங்க. அது என்ன வாட்சி? அந்த வாட்ச் சுவிட்சர்லாண்டில் தான் தயாரிக்காங்கக்கா, நல்லா இருக்கும். அது கொஞ்சம் விலை கூட.
விலை கூடன்னா எவ்வளவுமா? ஒரு பத்தாயிரம் பதினஞ்சாயிரம் இருக்குமா?
இல்ல லட்சுமி ஆண்டி, நாங்க வாங்கிட்டு வந்து வாட்ச் பதினஞ்சு லட்சம்.
பதினஞ்சு லட்சத்துக்கு தலைவருக்கு வாட்சா? ஏ அம்மா, பதினஞ்சு லட்சமா?
பதினஞ்சு லட்சத்தையாம்மா கையில கட்டிக்கிட்டு அலைவாங்க.
என்ன அத்தை பாட்டி இது? நம்ம நகை வாங்கி கழுத்துல போட்டுக்கிட்டு அலையுதோம்ல, அதே மாதிரி தான் வாட்ச் கட்டிக்கிட்டு அலைவாங்க போல. சிம்ரன், எல்லாருக்கும் எல்லாம் வாங்கிட்டு வந்த, செல்விக்கு ஒண்ணு வாங்கிட்டு வரல போல. இப்ப இதெல்லாம் தேவையா? இவட்ட யாராவது கேட்டாங்களா? என்னைய பத்தி எதுக்கு பேசுதா? எனக்கு வாங்கிட்டு வரலன்னு வயித்தெரிச்சல கிளப்புதா போல.
அவங்களுக்கும் உங்களுக்கு வாங்கின மாதிரி எல்லாமே வாங்கலாம் தான் நினைச்சேன். அதுக்கு பிறகு அன்னைக்கு மாலாக்கா ஃபோன் அடிக்கும் போது செல்வியக்கா பண்ணதெல்லாம் சொன்னாங்களா, அதனால எனக்கு வாங்க மனசு வரல. அதான் அவங்களுக்கு ஒண்ணுமே வாங்கிட்டு வரல. எல்லாம் இந்த ஒத்த ரோசா வேலை தானா? என்னைய பத்தி இல்லாததும் பொல்லாததும் போட்டு கொடுத்து எனக்கு ஒண்ணுமே வாங்கிட்டு வர விடாம பண்ணியிருக்கா. அவளெல்லாம் சும்மாவே விடக்கூடாது.
சிம்ரன், உனக்கு கல்யாணம் ஆகி ஒன்றரை மாசம் ஆக போகுதுல்ல?
ஆமா லட்சுமி ஆண்டி.
ஒன்றரை மாசமா நீங்க இருந்தா பரவாயில்ல, நீ ஊருக்கு போயிட்ட, அதனால உனக்கு ஒன்றும் செய்ய முடியல. நீங்க நாளைக்கு எங்க வீட்டுக்கு விருந்துக்கு வரீங்களா?
விருந்துக்கா? ஐ ஜாலி.
வந்துருங்க டி, நாளைக்கு ரெண்டு பேரும் எங்க வீட்டுல சாப்பிட வந்துருங்க, சரியா?
ஆட்டோ ஆட்டோ, நானும் சூர்யாவும் நாளைக்கு வந்துருதோம்.
லட்சுமி அக்கா, அவங்களுக்கு மட்டும்தான் விருந்தா? எங்களுக்கெல்லாம் கிடையாதா?
நீங்களும் வாங்களே, எல்லாரும் சேர்ந்து சாப்பிடுங்க.
உண்மையாவா சொல்லுதிக்கே? நாங்களும் வரலாமா?
வாங்க டி, எல்லாரும் சேர்ந்து சாப்பிடுவோம். முதல்ல பொண்ணு மாப்பிள்ளைய சாப்பிட வச்சுட்டு அதுக்கு பிறகு நீங்களாம் சாப்பிடுங்க, சரியா?
அப்படியா? அப்ப நாங்களும் நாளைக்கு விருந்துக்கு வரணுமா?
வாங்க வாங்க, எல்லாரும் சேர்ந்து வாங்க. ஆமா, இவளுகளுக்கு விருந்து ஒண்ணுதான் இப்ப கேடு.
லட்சுமி ஆண்டி, என்ன சாப்பாடு போடுவீங்க?
விருந்துன்னா என்ன செய்வாங்க? கறி குழம்பு, மீன் குழம்பு, சாப்பாடு அது இதுன்னு செய்ய வேண்டியதா, இல்லைன்னா பிரியாணி அந்த மாதிரி செய்ய வேண்டியதா. உனக்கு எந்த மாதிரி வேணும்?
சோறு எந்த வடிவத்தில் இருந்தாலும் சரி, எப்படி இருந்தாலும் நான் சாப்பிடுவேன்.
சரி டி, நாளைக்கு நீங்க ரெண்டு பேரும் வாங்க, நான் நல்லா உனக்கு அழகா சமைச்சு தாரேன்னு.
சரி, அப்போ உங்க எல்லாருக்கும் லட்சுமி வீட்டில் சாப்பாடா?
அத்தை பாட்டி, என்ன உங்க எல்லாருக்கும்னு சொல்லுவீங்க? நீங்களும் வந்துருங்க.
நானும் மாட்டி, எனக்கு என்ன விருந்து, எனக்கெல்லாம் ஒன்றும் வேண்டாம்.
எல்லாரும் சேர்ந்து சாப்பிட்டா நல்லா இருக்கும்ல, நீங்களும் வாங்களே.
சரி டி, வாரேன்.
லட்சுமி அக்கா, விருந்துக்கு அந்த செல்வியை கூப்பிடுவீங்களா?
ஏட்டி உனக்கு நம்ம நல்லா இருக்கிறது பிடிக்கலையா? சந்தோஷமா இருக்கிற நேரத்துல எதுக்கு அந்த குள்ள நரிய பத்தி பேசுதே? அடி பாவிகளா, நான் இல்லாத நேரத்துல என்னைய பார்த்து குள்ள நரின்னா சொல்லுதீங்க. உங்களெல்லாம் பழி வாங்கணும் பழி வாங்கணும்னு எனக்கு மனசுக்குள்ள தோணிக்கிட்டே இருக்குட்டி. ஏதாட்டும் ஒண்ணு செய்ய போறேன், பெரிய சம்பவமா செஞ்சு விட்டுட்டு உங்க எல்லாரையும் கஷ்டப்படுத்துதனா இல்லையான்னு பாருங்க.
அடடே, நம்ம பொக்கவாய் தாத்தா.
முருகேசா, என்ன விஷயம் இந்த பக்கமா வந்திருக்க?
வீடு வெள்ளையடிக்க போறோம் மங்கம்மா.
வீடு வெள்ளை அடிக்க மரத்தடியில் என்ன வேலை உனக்கு?
வீடு கொஞ்சம் பெரிய வீடு பத்தியா, அதனால எல்லாத்தையும் ஒதுங்க வைக்கணும். அதுக்கு எனக்கு கொஞ்சம் ஆள் தேவைப்படுது.
ஆள் தேவைப்படுதா?
ஆமா மங்கம்மா, அதான் இந்த பக்கமா யாராவது சிக்குதாங்களான்னு பார்க்க வந்தேன். வீடெல்லாம் க்ளீன் பண்ணி கொடுத்தா வெள்ளையடிக்க ஈஸியா இருக்கும். எனக்கும் பட்டம்மாக்கும் செய்ய முடியல, ரொம்ப வயசாயிட்டு பாத்தியா. அதான் ஏதாவது ஆள் கிடைச்சா பாப்போன்னு பார்க்கேன். சம்பளம் கூட ஒரு நாளைக்கு ஆயிரம் ரூபா கொடுத்துடலாம். ஆளு தான் ஒன்றும் சிக்க மடக்கி.
ஆயிரம் ரூபாய் சம்பளமா?
ஆமாம்மா, எத்தனை ஆள் வராங்களோ அவங்களுக்கு ஆயிரம் ரூபா ஆயிரம் ரூபா சம்பளம் கொடுத்துடலான்னு இருக்கேன்.
தாத்தா அப்பெல்லாம் வேலைக்கு நாங்க வரலாமா?
நீங்கெல்லாம் அந்த வேலையெல்லாம் செஞ்சுக்கிடுவீங்களாட்டி? வீடெல்லாம் கூட்டி பெருக்கி அள்ளணும், இருக்கிற பாத்திரம் பண்டத்தெல்லாம் எடுத்து கழுவி போடணும், வீடு பூரா ஒற்றை அடிக்கணும், பிறகு மாப்பு போட்டு தொடச்சி எடுக்கணும். இந்த வேலையெல்லாம் இருக்கு, எல்லாத்தையும் செய்யணும். மாட்டு தொழுவத்தெல்லாம் கழுவி போடணும். இதெல்லாம் செய்ய முடியுமா?
வேலை பூரா வீட்டுல செய்யற மாதிரி தானே சொல்லுதீங்க, அதெல்லாம் செஞ்சிடலாம்.
அப்படியாட்டி சொல்லுதீங்க, நீங்க வாரீங்களா?
நானும் வாரேன்ப்பா. ஆயிரம் ரூபாய் கிடைக்கல, சும்மா விட முடியுமா? நானும் வாரேன் தாத்தா. வீட்டுல சும்மா கிடக்கிறது, அங்க வந்து வேலையை பார்ப்போம்.
என்னைக்கு வரணும்னு மட்டும் சொல்லுங்க, தட்டி தூக்கிடுவோம்.
இன்னைக்கே வரணும், இப்பமே வரணும். இப்பமே வந்து வீட்டில் வேலையெல்லாம் முடிச்சு கொடுத்துட்டா ஆளுக்கு ஆயிரம் ரூபா வாங்கிட்டு போய்கிட்டே இருங்க.
ஆயிரம் ரூபா கிடைக்கல, நம்மளுக்கு ஏதாட்டும் ஒரு செலவுக்கு ஆகும். நானும் வாரேன். எத்தனை பேர் வரணும்னு ஏதாவது கணக்கு இருக்கா?
எங்க வீடு அந்த காலத்து வீடு, பத்து ஆளு இருந்தா கூட பரவாயில்ல, எனக்கு சரியாத்தான் இருக்கும். ஆளு கிடைச்சா கூட்டிட்டு வாங்கட்டி.
தாத்தா நாங்க ஆறு பேர் இருக்கோம், நாங்க வாரோம்.
ஆறு பேரா? நம்ம ஏழு பேர் இருக்கோம்ல.
சிம்ரன் நான் உன்னையும் சேர்க்கல, எங்களை மட்டும் தான் சொல்லுதேன்.
நானும் வேலை செய்ய வருவேன்.
ஏம்மா வேண்டாம் தாயே, நீ வந்து வீட்டு வேலையெல்லாம் செஞ்சேன்னு தெரிஞ்சதுன்னா உங்க அம்மா எங்களை தோலை உரிச்சு தொங்க விட்டுருவாங்க.
என்னை மட்டும் தனியாக விட்டுட்டு போலான்னு பாக்கீங்களா?
அப்படி இல்லம்மா, வீட்டு வேலை செய்ய போறோம், அங்கெல்லாம் நீ வேண்டாம்.
நான் சும்மா வாரேன், எனக்கு சம்பளம் எல்லாம் வேண்டாம், உங்களுக்கு ஏதாட்டும் ஹெல்ப் பண்ணுவேன்.
அதுக்கு பிறகு உன் இஷ்டம்மா, சொன்னதை சொல்லிட்டேன். பிறகு உங்க அம்மா வந்து எங்ககிட்ட எல்லாம் சண்டை போடக்கூடாது.
மம்மிக்கு தெரியாம பாத்துக்கிடுவோம்.
சரி தாத்தா, நாங்க ஏழு பேர் இருக்கோம், ஆனா நீங்க ஆறு பேருக்கு சம்பளம் கொடுத்தா போதும். சிம்ரனுக்கு சம்பளம் எல்லாம் கொடுத்துறாதீங்க.
இன்னும் ரெண்டு ஆளு கிடைக்குமா?
ஆளுக்கு எங்க போக?
தாத்தா அந்த பாத்திமா இருக்கல்ல துபாய்க்காரி, அவளை வேணா கூட்டு வரட்டா?
ஆ சரி டி, பார்த்து கூட்டிட்டு வா. அவ நல்ல வேலை செய்வா.
சரி அப்ப அவளையும் கூட்டு வந்துருதே. அப்ப நாங்க வந்து ஏழு பேரு, அவ ஒண்ணு எட்டு ஆள் ஆச்சு. சரியா? எங்களுக்கு அவ்வளவுதான் ஆள் பிடிக்க முடியும். வேற யாராட்டும் வேணா நீங்களே பிடிச்சுக்கோங்க. ஆயிரம் ரூபா சம்பளமா? நான் எப்படி விடுவேன்? இவளுகெல்லாம் போவாளுக, நம்ம மட்டும் பார்த்துக்கிட்டா இருக்கணும். நம்ம போய் ஏதாவது ஒண்ணு பண்ணி விட்டுறணும். நானும் போவோம்ல.
சரி அப்ப எல்லாரும் எந்திரிச்சு வாரீங்களா?
ஆ வாரம் தாத்தா, நீங்க போங்க, நாங்க பின்னாலே வந்துருதோம்.
ஆயிரம் ரூபாய் வச்சு என்னெல்லாம் செய்யலாம்?
இன்னும் வேலைக்கு போகவே இல்லை, அதுக்குள்ள ஆயிரம் ரூபாய் வச்சு என்ன செய்யலாம்னு கணக்கு போட ஆரம்பிச்சிட்டியா?
ஆமாக்கா, கனவு காணுங்கன்னு பெரியவங்க சொல்லியிருக்காங்க.
நெட்டச்சி, எனக்கு கூட ஒரு நல்ல கனவு வந்துச்சு, அதை சொல்லட்டா?
ஆ சொல்லுங்கக்கா.
நேத்து ராத்திரி தூங்கும் போது கனவுல நல்ல எனக்கு சந்தோஷமா நடந்துச்சு. அப்படி என்னமா நடந்துச்சு? எனக்கு கனவுல நம்ம ஊர் கிணத்துக்குள்ள ஒரு பெட்டி இருந்துச்சு. அந்த பெட்டியை போய் பார்த்தா பெட்டிக்குள்ள தங்கமா கிடக்கு. அவ்வளவு தங்க காசு. தங்க காசா? பரவாயில்லையே.
புதையல் கிடைச்சுதா?
எங்க புதையல் கிடைச்சது? அதுக்குள்ள அந்த செல்வி குறுக்க வந்துட்டாளே. குறுக்க வந்து புதையல குடுன்னு என் கூட சண்டல்ல போட்டா.
சண்டை போட்டாளா? பிறகு என்ன செஞ்சீங்க?
என்ன செய்யுவே? நான் சும்மாவா விடுவேன்? பக்கத்துல கிடந்த கல்லை கொண்டு அவன் மண்டையை உடைச்சு போட்டுட்டு புதையல தூக்கிட்டு ஓடிட்டோம்ல. எம்மாடி, கல்லை தூக்கி அவன் மண்டையில போட்டுட்டியா? அவ செத்துட்டாளா உயிரோட இருக்காளா? நான் தூக்கி போட்டது பெரிய பாறாங்கல்லு, அவ ஸ்பாட்டிலே காலி. எல்லாரும் வந்துட்டீங்களா டி? ஆமா, எல்லாரும் வந்துட்டோம்ல. இந்த செல்விக்கு எப்படி தெரிஞ்சது? இவ எப்படி வந்தா?
ஆமா பாட்டி, எல்லாரும் வந்துட்டோம்.
பொக்கவாய் தாத்தா எல்லாத்தையும் சொல்லியிருப்பாருல்லம்மா, நான் ஒரு தடவை சொல்லணுமா? அதெல்லாம் வேண்டாம் பாட்டி, யார் யார் என்ன வேலை செய்யணும்னு மட்டும் சொல்லுங்க, நாங்க பிரிச்சு செஞ்சிருந்தோம். வீடெல்லாம் ஒட்டை அடிக்கணும், அதுக்கு ரெண்டு பேரும் போயிருங்க. வளர்த்தியா இருக்கிற ஆளுக்கு அந்த வேலையை எடுத்துக்கோங்க. பிறகு மாப்பு போட்டு துடைக்கணும், அதுக்கு முன்னால வீடெல்லாம் கூட்டி பெருக்கி அள்ளணும். வீடு தோட்டம் எல்லாத்தையும் சுத்தம் பண்ணி கொடுத்துருங்க. மேல கிடக்கிற பாத்திரத்தை பூரா எடுத்து போட்டு கழுவி கொடுத்துருங்க. பிறகு என்னென்ன வேலை செய்யணும்னு நான் சொல்லுவேன். ஆ சரி பாட்டி, எல்லாத்தையும் நாங்க முடிச்சு கொடுத்துருந்தோம். ஒன்பது ஆளுக்கு வந்திருக்கீங்கம்மா. இன்னைக்கு ஒரே நல்ல வேலையை முடிச்சிருங்க, நாளைக்கெல்லாம் இழுத்து விட்டுறாதீங்க சரியா? இதே ஆளுக்கு ஆயிரம் ரூபாய் ஒன்பதாயிரம் நான் கொடுக்கணும் சரியாம்மா? வேலையை இன்னைக்கே முடிச்சிருங்கம்மா.
பட்டம்மா, நீ கவலைப்படாத டி, நாங்க எல்லாத்தையும் முடிச்சு கொடுத்துருதோம்.
சரி மங்கம்மா, நீ பொறுப்பு பாத்துக்கொன்னு, வேலையெல்லாம் இவளுக்கு செய்யலன்னு சத்தம் போடு.
ஆட்டோ ஆட்டோ, நான் பாத்துக்கிடுதேன்.
சரி, எனக்கு பால் கறக்கிற வேலை இருக்கு, நான் போயிட்டு வரேன். நீங்களாம் வேலையை பாருங்க.
செண்பகம், இந்தா வந்துட்டேன் செல்லம். ஒட்டரை அடிக்கிறதுக்கு நெட்டச்சி நீ போயிரு என்ன?
ஆ ஆட்டும்க்கா.
நெட்டச்சி நீ போறது சரிதான், ஆனா பார்த்து கவனமா வேலை செய்யணும். வயித்துல பிள்ளை இருக்கு.
சரிக்கா, அதெல்லாம் நான் பார்த்துக்கிடுதேன். ஒட்டரை அடிக்கிற வேலை தானே, மெதுவாக மெதுவாக செய்யுதேன். நான் வேகமாலாம் ஒன்றும் செய்ய மாட்டேன்.
வேற யார் வளர்த்தியா இருக்கா உன் கூட அனுப்பி விடுறதுக்கு? செல்வி நீ போறியா? நான் என்ன உங்க கூடயே வந்தேன்? எனக்கு வேலை ஏவிக்கிட்டு இருக்கீங்க. நீங்கெல்லாம் எனக்கு வேலை சொல்ல வேண்டாம். என்ன வேலை செய்யணும்னு எனக்கு தெரியும்.
ஏக்கா அவ கிடக்கா, நான் நெட்டச்சி கூட போறேன். அவளை பத்திரமா பாத்துக்கிடுதேன்.
ஆ சரி டி, நீ அவளை பாத்துக்கோ. அடுத்து வேற என்ன வேலை இருக்கு?
வீடு தோட்டம் எல்லாம் கூட்டி பெருக்கி அள்ளி சுத்தம் பண்ணணும்னு சொன்னால.
ராதா, நீங்க பாத்திமாவும் கூட்டி பெருக்கி அல்ற வேலையை பாக்கீங்களா? சரிக்கா, நானும் பாத்திமாவும் சேர்ந்து பாக்கோம். அப்ப நானும் இளிச்சக்காவும் பாத்திரத்தை பூரம் பெருக்கி போட்டு கழுவுதோம்.
ஆமாட்டி, தினம் கடை பாத்திரத்தை போட்டு கழுவுறதுனால எனக்கு கழுவுறது ஒரு பெரிய விஷயம் கிடையாது. நான் பாத்திரம் கழுவ வாரேன்.
எனக்கும் அதான்க்கா பிரச்சனை இல்லைங்க. அதனால பாத்திரத்தை பூரம் கழுவிடுவோம். எப்படியும் பித்தாள பாத்திரம் அது இதுன்னு வச்சிருப்பாங்க. பழைய காலத்து ஆளுக்கு பாத்தீங்களா, இந்த பிள்ளைகளுக்கு அதெல்லாம் சரிப்பட்டு வராது. நம்ம என்ன புளி கிளி வச்சு ஏதாவது போட்டு விலைக்கு போட்டுருவோம். அதனால நம்ம அந்த வேலையை எடுத்துக்கிடுவோம்.
அப்ப நான் என்ன வேலை செய்ய?
அத்தை பாட்டி, நீங்க சூப்பர்வைசர் வேலை பாருங்க. இவளுக்கெல்லாம் ஒழுங்கா வேலை செய்தாளுகளா இல்லையான்னு செக் பண்ண வேண்டியது உங்க வேலை. அந்த வேலையை மட்டும் நீங்க பாருங்க போதும். ஆயிரம் ரூபாயை வாங்கிட்டு இந்த கிழவி மட்டும் சும்மா இருக்கணுமோ? அதெல்லாம் உனக்கு தேவையில்லாத விஷயம். நீ எதுக்கு எங்க வேலையில தலையிடுதே? நீ தான் தனியா போறேன்ட்டல்ல, இங்க எதுக்கு நிக்க? இடத்த காலி பண்ணு. அதுவும் ஏன் இஷ்டம்மா, போறதும் போவாததும். நான் இங்கேயே தான் நிப்பேன், இல்லைன்னா அந்த அங்க போய் படுப்பேன். உங்களுக்கு என்ன?
நானும் ஏதாட்டும் வேலை செய்யுதேன் டி.
உங்களுக்கு ஏதாவது வேலை செய்யணும்னு தோணுச்சுன்னா சும்மா அந்த வாச கதவு இருக்கு பாத்தீங்களா, அதை உட்காந்துக்கிட்டு தொடச்சிக்கிட்டு இருங்க. சரியா? வேற ஒன்றும் செய்ய வேண்டாம்.
சரி டி, கதவு சன்னல் எல்லாம் தொடக்கேன்.
சரி, ஆளாளுக்கு முதல்ல இந்த வேலையெல்லாம் முடிச்சிருவோம். அதுக்கு பிறகு அடுத்த வேலைகளை யார் செய்யணும் மறுபடியும் பங்கு போட்டு பிரிச்சுக்கிடுவோம். சரியா?
ஆட்டும் ஆட்டும், ஒற்றை குச்சி எங்கே இருக்குன்னு பார்க்கேன்.
சரி, எல்லாரும் இடத்த காலி பண்ணுங்க. யார் யாருக்கு என்ன வேலை சொல்லியிருக்கோமோ அதை செஞ்சு முடிச்சிட்டு இங்க வாங்க. அதுக்கு பிறகு என்ன வேலை செய்யணும்னு சொல்லுவோம்.
நெட்டச்சி வா, நம்ம போவோம்.
இளிச்சக்கா வாரீங்களா? நம்ம போய் பாத்திரத்தை கழுவுவோம்.
ஆ சரி லட்சுக்குட்டி, இந்த வாரேன்.
பாத்திமா வா, நம்ம ரெண்டு பேரும் போவோம். முதல்ல தோட்டத்தை பெருக்கணுமா வீட்டை பெருக்கணுமா? தோட்டத்து வேலையெல்லாம் முடிச்சிட்டு வந்துருவோம். நல்ல காத்தோட்டமா இருக்கும். அங்க உட்கார்ந்து முடிச்சிட்டு அதுக்கு பிறகு இங்க வருவோம். ஆ சரி.
ஆண்டி, நான் என்ன வேலை செய்யணும்னு யாருமே சொல்லவே இல்லை. நீ என் கூட வா, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து ஆளுக்கு ஒரு கதவை துடைப்போம். ஆ சரி ஆண்டி. இந்த கதவு நானு, அந்த கதவு நீ. சரியா? ஆளுக்கு ஒரு துணி எடுத்துட்டு வந்து உட்காந்து துடைப்போம். ஆ சரி.
ஆள் ஆளுக்கு ஒரு வேலையை பார்க்க போயிட்டாளுங்க. நம்ம என்ன வேலை செய்ய? நம்ம என்ன வேலை செய்யவா வந்தோம்? இவளுகளை ஏதாவது ஒரு விஷயத்துல மாட்டி விடத்தானே வந்தோம். சரி, நம்ம வீட்டை பூரா ஒரு தடவை சுத்தி வருவோம். நம்மளுக்கு ஏதாவது ஒரு ஐடியா சிக்கும். இன்னைக்கு பூரா சும்மாவே ஓப்பி அடிச்சிட்டு ஆயிரம் ரூபாயை வாங்கிட்டு வீட்டுக்கு போக போறேன். நினைச்சாலே என்ன ஜாலியா இருக்கு.